கோவை சூலூரில் பிரபல சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை கோவையில் தனது மூன்றாவது கிளையை துவங்கியது சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தனக்கென தனி வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கி வருகிறது அசைவ உணவு பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள சேலம் ஆர் ஆர் பிரியாணி கோவையில் தனது மூன்றாவது கிளையாக சூலூர் பகுதியில் துவங்கியது முழுவதும் குளிரட்டப்பட்ட இரண்டு தலங்களாக கொண்ட புதிய கிளையை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார் திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் இரண்டு நாட்கள் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகவும் பார்ட்டி பக்கெட் பிரியாணி இருபத்தி ஐந்து சதவீதம் சலுகை விலையிலும் ஒரு மட்டன் பிரியாணி வழங்கினால் சிக்கன் அறுபத்தி ஐந்து இலவசமாக வழங்கப்படுகிறது புதியதாக துவங்கப்பட்ட சூலூர் பகுதி கிளையில் அசைவ பிரியர்கள் வரிசையாக நின்று ஆர்வமுடன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்றனர் சொல்றங்க ய யார் சொல்றங்க அனைவருக்கும் வணக்கம் இந்த சேலம் தமிழ்ச்சென்பன் முதல்ல எங்களுடைய ஊடகத்துறைக்கு பத்திரிகையாளர்களுக்கு முதல் நன்றியை நான் பதிவு செய்து கொள்கின்றேன் தொடர்ந்து எங்களுக்கு அன்பையும் இந்த மாதிரி வரவேற்பையும் கொடுத்து வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய செய்திகளை ஒளிபரப்பும் உங்களுக்கு உங்களுடைய கரங்களுக்கு அன்பு நன்றி காணிக்க தெரிவித்துக் கொள்கின்றேன் கொஞ்சம் தமிழ் கொங்கு மா மாநகரங்களிலே ஏற்கனவே நாங்கள் கோயம்புத்தூரில் பதிவு செய்திருந்தாலும் சூரியில் இந்திய பயிற்சி இராணுவ தளத்தின் அருகிலேயே சூலூரில் அந்த கலைய சுரேந்தர் சார் அமைச்சிருக்கிறார் இந்த கிளையே அவர் அவருடைய மேனேஜர்கள் அண்ணன் ஜான்சன் அவர்கள் நம்ம நான் சார் ரியாஸ் பாய்கே இவங்கலாம் இரவும் பகலமாக பாடுபட்டு மிக அற்புதமான கலை வண்ணத்தில் எவ்வளோ நிறைய பேர் நான் பிரியாணிக்கு செலவு செய்ய மாட்டேன் ஏன் கடை சென்னை பொறுத்தவரை உங்களுக்குலாம் அறிந்தது தான் ஆனால் அந்தளவுக்கு இல்லை மக்கள் இங்கேலாம் தன்மை உள்ளே வந்தால் ஒரு ரசிப்பு தன்மை வேணும்னு மிக பிரமாண்டமான ஒரு கோடிக்கான ரூபாயில் டெக்ரேஷன்லாம் பண்ணி ஒரு பெரிய மனசை அவர் பயன்படுத்தி மக்களுக்காக அது பண்ணியிருக்காரு மக்கள் கொடுக்குற அந்த அன்பும் ஆதரவும் எனக்கு மிகவும் உற்சாகத்தையும் இன்னும் இன்னும் உழைக்க வேண்டுங்கிற எண்ணத்தையும் தொற்று வித்தே கொண்டிருக்கிறது அதனால தான் என் வாழ்நாளில் நான் நம்ம இளைஞர்கள் நம்ம தமிழ் பிள்ளைகள் என்றைக்கும் சோழ்ந்து போயிடக்கூடாது அந்த சோர்ந்து போகிற இடம் வந்தால் என் வாழ்க்கையை பாருங்கிறதுக்காக தான் என்னை போன்ற ஒரு வாழ்க்கையை பார்க்க வேண்டும் தான் அனைத்து நான் டி கிளாஸ் கல்லணத்தில் தன்வண்டி தள்ளனத்திலேருந்து பட்ட கஷ்டங்கள்லேருந்து அவமானங்கள்லேருந்து நான் பதிவு செய்ய காரணம் எந்த இடத்துலையும் நம்ம பிள்ளைகள் நான் வருங்காலத்தில் தோண்டு போயிடக்கூடாது தொழிலுன்னு செய்யும்போது நம்ம வெற்றின்னு ஒரு அடையாளம் படுத்தணும்னா கஷ்டங்கள் இல்லாமல் எதையும் அறைய முடியாது எல்லா உயிரினங்களும் போராடி போராடி ஆயிரம் விதைகள் ஒரு மரத்தில் பூமியில் விழுந்தாலும் சில விதைகளே மரமாகிறது போல் நம்மளுக்கும் சோதனைகள்லாம் உண்டு மனித வாழ்க்கையில் அந்த இக்கட்டான நேரத்தில் மனம் சோழ்ந்து போகாமல் உங்கள் ஆயுசு இளைஞர்கள் நான் ஒன்று சொல்லுவேன் எழுபது வயசில் ஒரு மனிதன் தோந்தால் கொஞ்சம் கவலைப்படலாம் நீ எப்படா எந்திரிக்க முடியுன்னு இருபது வயசு முப்பது வயசு நாற்பது வயசுலாம் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மனசை தோன்று விடக்கூடாது மீண்டும் மீண்டும் நம்ம ஆயுசு காலங்கள் கையில் இருக்குது ஒரு தோல்வி என்பது இனி அடுத்தது சிறப்பாக செய்ய போகிறோங்கிறதுக்கு தான் அர்த்தமே தவிர அது தோல்வி கிடையாதுங்கிறதும் என்னுடைய என் வாழ்க்கையிலேயே கருத்து நானும் ஒரு தள்ளுவண்டியை தொடங்கும் போது ஒரே நாளில் ஜெயித்துடல ஃபஸ்ட்டு இட்லி பூரி தொடங்கினேன் ஓப்பனாக சொல்கிறேன் இட்லி பீஃப் பிரியாணி தான் நான் ஃபஸ்ட்டு பீப்பு பருவல் இட்லி கடை தான் தொடங்கினேன் அதுக்கப்புறம் சைவத்தில் தொடங்கினேன் தள்ளுவண்டியிலே அதுக்கப்புறம் தான் பிரியாணிக்கு வந்தேன் நானும் தொடர்ந்து முயற்சி பண்ணி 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 இருபது பத்தொம்பது வயசில் பழகடை போட ஆரம்பித்தேன் நான் கண்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஹோட்டல் நிறுவும்போது முப்பத்தாறு வயசு கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் கழித்து தான் நான் ஒரு ஓட்டில் பதிவு பண்ணினேன் அதுலேருந்து தான் இந்த வளர்ச்சி எனக்கு அதுக்கப்புறம் நான் அதிக வேகமான முன்னேற்றத்துக்கு வந்துவிட்டேன் ஆனால் அதுக்கான முயற்சி நான் பதினேழு ஆண்டுகளாக பத்தொன்பது வயசு முப்பத்தி ஆறு வரைக்கும் எடுத்துருக்குறேன் என் கடை முதல் கடை ஓப்பன் பண்ணும்போது என்னுடைய வயசு அந்த அளவுக்கு உழைச்சிருக்கோம் இந்த இருபது ஆண்டுகள் அந்தளவுக்கு நம்ம முன்னுக்கு வந்திருக்கிறோம் அதுக்கான முயற்சி பதினேழு ஆண்டுகள் நடந்திருக்கு மொத்தம் முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு இழந்து தான் என் வாழ்க்கையில் இந்த இடத்த அடைஞ்சிருக்கிறங்கிறதெல்லாம் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் ஒரே நாளில் ஒரு வருஷம் போகிறான்னா ரெண்டு வருஷம் போகிறான்னு சொல்லிட்டு தோண்டு போகிறத என்னால் ஒற்றுக்கொள்ளவே முடியாது ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடம் ஒரு முயற்சி தோக்குதுன்னா அதை விட சிறப்பான முயற்சி நமக்காக காத்துட்டு இருக்குதுதான் பொருளே தவிர நம்ம அந்த முயற்சியில் தோற்று போயிட்டோன்னு ஒரு துளியும் நீங்கள் எண்ணத்தில் பதிவு செய்ய வேண்டியதில்லை அதே மாதிரி உங்களுடைய நேரங்காலங்கள் தொழிலை இருக்கணும் ஒரு தொழிலை ஜெயிக்கணும்னா நம்மளுடைய முழு கவனங்களும் அந்த தொழிலை சார்ந்தே இருக்கணும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தான் ஒரு விஷயத்த செய்ய முடியும் இந்த வயசில் தான் உழைக்க முடியும் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் பிறர் ஒரு முதுமையான வயசில் நம்ம செய்ய முடியாது அந்த காலகட்டத்தை அதுக்கு யூஸ் பண்ணுங்கள் ஒரே வயசில் நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சிட முடியாது ஆமாம் எண்ணங்களால் நினச்சா போதாது மற்றவங்களை நீங்கள் யூடியூப்பில் பார்த்து பில்கர்ஸையோ நிலான் மார்க்ஸியோ என்னை போன்றவர்களையோ பல தொழில் அது வீதி பண்ணி தான் செய்யவர்களோ இப்பெல்லாம் பார்த்து நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது அதுக்கான என்ன ஓட்டங்கள் மட்டும் இருந்தால் போதாது உடல் உழைப்பும் திட்டங்களும் நம்மளால் என்ன முடியுங்கிற அந்த செயல் திட்டத்துக்கு நம்மளை வடிவமைத்து கொண்டு நம்ம எந்த ஒரு புகழுக்கும் சரி தூற்றுதலுக்கும் சரி இரண்டுக்குமே நம்ம செவிகளை கொடுக்கக்கூடாது நம்ம வேலை நம்ம உண்டு ஆயிரம் விஷயங்கள் வெளியே நடந்தால் நமக்கு நம்ம தொழில் மேலேயும் நம்ம நம்பியிருக்கிற தொழிலாளிங்க நம்ம தொழிலை ஜெயிக்கணும் நம்ம தாய் தந்தை கனவு நினைவாக்கணும் உங்களுடைய கனவுகள் நினைவாக மாறணும்னா நீங்கள் அது மேலே மட்டும்தான் கவனமாக இருக்க வேண்டும் எந்த ஒரு தூற்றலுக்கும் நம்ம அடிமணி இருந்து போயிடக்கூடாது எந்த புகழ்ச்சியும் நம்ம நெத்தியில் வச்சுக்க வேண்டியதும் கிடையாது புகழ்ச்சிங்கிறது நம்மளுக்கு உற்சாகம் தோல்வி என்பது ஒரு பாடம் இதுதான் நான் சொல்லுவேனே தவிர அதை வச்சுக்கிட்டு நம்ம எந்த இடத்துலையும் தோண்டு போகிறதோ இல்லை மகிழ்ச்சியில் துள்ள வேண்டிய அவசியமே இல்லை மேலும் மேலும் காலத்துக்கு ஏற்ற மாற்றங்களை செதுக்கி கொண்டு இன்றைக்கி இருக்கிற உடல் உபதைகளுக்கு இன்றைக்கி நோய்களுக்கு எப்படி உணவுகளை கொடுத்தா சரி பண்ண முடியும் இருக்குது நானும் சைவம் தொடர்ந்து எடுக்கலை அதனால தான் சேலம் சேலமரில் பொறுத்தவரை இந்த கறி அரிசி ரெண்டை தவிர அதில் போடுற அத்தனை பொருளும் நான் மூலிகைன்னு சொல்லுவேன் பட்டை லவங்கம் ஏலக்காய் மல்லி புதினா மஞ்சள் தூள் சாறு எத்தனையுமே பச்சை மிளகாய் தக்காளி ஆனியுன்னு இது அனைத்துமே உடம்புக்கு நன்மையானது கொஞ்சம் பிரியாணியை மசாலாவோட சாப்பிட கற்றுக்குன்னு நான் சொல்லுவேன் ட்ரை பிரியாணி சாப்பிட்டோம்னா நான் டைஜஸ்ட் ஆகாது மசாலாங்கிறது அது துப்பான்னு நினச்சிடாதீங்க அதுதான் உங்களை டைஜஸ்ட் பண்ணக்கூட இஞ்சி பூண்டுடைய சாந்து ஆனியனுடைய சாந்து மல்லி புதினா சாந்து அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரைஸில் சாப்பிட்டா சரிமான சக்தி நல்லாயிருக்கும் இப்போ முக்கியமாக பகல் நேரங்கள் எடுத்துக்கொள்ளலாம் பிரியாணியை அதோடு சேர்த்து தயிர் செடி அதிக அளவில் எடுத்துக்கலாம் அதுக்கு தான் தயிர் செடி வெங்காயத்தை கொடுத்துருக்குறாங்க எடுத்துக்கிட்டு உடனே ஒரு ஜில்லுன்னு கூட விட என்ன கேட்டால் ஒரு லெமன் புழிஞ்சு ஒரு வாட்டர் குடிச்சா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது பிரியாணி சாப்பிடும்போது டைஜஸ்க்கு ரொம்ப நல்லது தவிர்க்க முடியாது சுவைகளை நம்ம இன்னும் எவ்வளோ சுவைகள் கிடைக்கும் தான் தேடி தவிர நம்ம அடங்குற மாதிரி இல்லை அதனால் இதை கடைபிடிக்க வேண்டும் இன்றைக்கி நிறைய மது பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்காங்க இளைஞர்கள் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியது ஒரு சுய ஒழுக்கம் தான் தேவையை தவிர விற்கிறவனையோ ஒரு அரசாங்கத்தையோ இல்லை காட்சி கொடுக்குறவனையோ இவனுங்களெலாம் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத கூட நமக்குன்னு ஒரு சுய ஒழுக்கம் தான் நம்மளை காப்பாற்றுங்கிறதை என்னுடைய இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வேன் நம்மளை நம்மளை காப்பாற்றிக்க முடியல நம்மளை காப்பாற்று ஒருத்தனை தேடிக்கொண்டிருந்தால் அது எந்த விதத்தில் நம்ம பின்னடை ஏற்படுத்தும் என்பது உங்கள் எண்ணங்களுக்கு புரியும் நீங்கள் எல்லோருமே நம்ம நம்ம உடம்புக்கு எது நன்மை எது தீமைங்கிறது ஆராய்ந்து சுய ஒரு கட்டுப்பாடு சுய ஒரு ஒழுக்கம் நமக்குள்ளே வேண்டும் இளைஞர்கள் இன்றைக்கி சொல்லுவாங்க கடல் மட்டம் உயர்ந்து அட்லாண்டிக்கா உருகி வெ பூமி வெப்பமடைஞ்சி தான் அந்த உலகம் போகுதுன்னு என்னை கேட்டால் அதுக்கு முன்னாடியே உலகம் அழிந்து கொண்டு எது எதுவென்று சொன்னால் மதுவான் இது உலக அளவுலேயே ஒரு விழிப்புணர்வு வேணும் இந்திய அளவில் விழிப்புணர்வு வேணும் டாக்டர் மருத்துவயா ராம்தாஸ் அவர்கள் அந்த இயக்கம் தொடங்கிய காலகட்டத்திலேருந்து அவர் சொல்லி கொண்டிருக்கின்றார் ஒரு சுட்டு மழை நீர் கூட வீணாக கூடாது ஒரு செட்டு மதுவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு விடுதலை சிறுத்தினுடைய தலைவர் துமானும் கூட இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் திராவிட முன்னேற்றத்தில் இப்போ கூட்டணியில் இருந்தாலும் அவருக்கு இன்னைக்கு இந்திய அளவில் மது விளக்கு வேணும் என்று ஒரு வேண்டுகோள் இந்திய அளவில் வேண்டும் என்று கொடுத்துருக்கின்றார்கள் இன்றைக்கி அந்தளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஐம்பது பேரை நூறு பேரை இழக்கும் போது தான் இந்த கருத்து நிலவணும்னு இல்லை நாடு முழுவதும் இதுக்கான கருத்துகள் உலகமெங்குமே ஒழிக்கணுங்கிறது ஏ எதிர்கால சங்கதினர்கள் மிக புத்துணர்ச்சியோடும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு இந்த மது பழக்கத்திலேருந்து நாட்டுக்கு விடுதலைக்கு நாட்டு விடுதலைக்கு எப்படி போராடணுமோ இந்த மதுலேருந்து விடுதலை ஆவதற்கு அதிக தலைவர்கள் கவனம் எடுக்கணும் அன்பான வேண்டுகோள் அதற்காக இளைஞர்கள் எல்லாம் பாடுபட வேண்டும் சிறு வயதிலேயே அத்தகைய பழக்கங்கள் அடிமையாவது கொள்வது இதெல்லாம் எங்கிருந்து தோன்றுவது சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் பார்த்தா ப்ளஸ் டூ படிக்கிற பெண் பிள்ளைங்களை கூட இன்றைக்கி ஒரு பப்ளிக் இடத்துல ஒரு சில இடத்துல நாலு பிள்ளைங்க தான் ஒரு பீரே இருந்து போன வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்குது இந்த கலாச்சாரம் எங்கே போய் படும் என்று இதுக்கு தலைவர்களும் மிகப்பெரிய நடிகர்களும் அவங்க சொன்னால் தான் கேட்பாங்க சீக்கிரம் அவங்க பாடுபடணும் நம்ம பணம் சம்பாரித்தா போதும் அது நடிச்சு நம்ம கட்சித்துறை தலைவனானா போதாது அந்த தலைவன் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சான் இந்த நடிகை ஹீரோ இந்த மக்களுக்கு என்ன விழிப்புணர்வு கொடுத்தார் அப்படிங்கிறதையும் சேர்ந்து பதிவு அன்பான வேண்டுகோளாக நம்ம இனத்தை மனித இனத்தை காப்பாற்றுவதற்கு உதவ வேண்டும் அவர்களெல்லாம் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்து இந்த சூளுரையிலே இவ்வளவு ஒரு பிரமாண்டமான முறையில் இந்த கடையை நடத்திருக்கும் மீண்டும் சுரேந்தர் சாருக்கு பத்திரிகையாளர் உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் பதிவு செய்து கொள்கின்றேன் கிருஷ்ணகிரியில் விரைவில் ஆள் பற்றாக்குறை நிறையாக ஏற்பட்டு கொண்டிருக்குது அனலில் நின்று வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் ரொம்ப கஷ்டம் கடினமான சூழ்நிலை இருக்கும் அதனால் நாங்களே காலேஜ் தகுந்த அந்த பயிற்சிக்கலே கொடுத்து அதிலேருந்து மிஷின்கள் எப்படி உருவாக்க முடியுங்கிற ஆராய்ச்சிகளையும் நாங்கள் இருக்கோம் அந்த அணுகளை அதை தவிர்த்து இப்போ உடம்புல படாத அளவுக்கு எப்படி சமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கருவிகளை கண்டுபிடிக்கணும் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற கம்பெனிக்கு தான் நிறையா இருக்காங்க குளோபுல்லு நிறையா எனக்கு கேள்விப்பட்டு அந்த மாதிரி ஆட்கள் எங்களுக்கு பிரியாணி அடுப்புகளை கண்டுபிடிச்சி தரத்துக்கு மிக முன்னோடியாக இருக்கும் ஏன்னா எவ்வளவோ பேர் இன்றைக்கி நெருப்பில் பப்ளிக்கில் வேகரத்தை பார்க்கலாம் இன்றைக்கி அடிக்கிற வேலில் கூட இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவ ஃபங்க்ஷன்லையும் சரி ஓப்பன்லேயும் அடுப்பு போட்டு அந்த நெருப்பு பணம் உடம்புல வாங்குறாங்க ஒரு கருவியை கண்டுபிடி அடுப்பு எரிச்சு உடம்புல அடிக்காத அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க சின்னதாக இருக்குது அதை வந்து கண்டுபிடிப்பாளர்கள் இந்த மாதிரி கம்பெனி நடத்தக்கூடிய ஹோட்டல் உடைய பொருட்களை பட்டா இந்த மாதிரி தயாரிக்கிற கம்பெனிங்க இந்த முயற்சியிலும் ஈடுபடணுன்னு அவங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக விடுக்கிறேன் அது ஒரு பெரிய தொழில் புரட்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் எந்த ஒரு விஷயம் நாட்டில் இல்லையோ அதை செஞ்சமாக வெற்றி பெறலாம் நான் எப்படி ரோட்டில் இப்போ மொத முதல் ரைஸ் கொண்டு வந்தேன் அதனால் இவ்வளோ பெரிய வாழ்க்கை எனக்கு கிடைச்சிது ரோட்டில் பாஸ்மீர் ரைஸ் இல்லை நான் வருங்காலங்களில் நான் தான் கொண்டு வந்ததை அப்போ அதோடைய விலையை பதினஞ்சு பதினேழு ரூபா தான் பொன்னியரிசி அஞ்சு ரூபாய் தான் விற்ற காலங்களில் அந்த காலங்களே நான் கொண்டு வந்தேன் அப்போது ஒரு தொழிலுக்கு பற்று இருக்கும் போது பற்றாக்குறை இருக்கும்போது அந்த தொழிலை கையில் எடுத்து பண்ணும்போது வெற்றி ஈஸியாக இருக்கும் வியாபாரம் நன்றாக இருக்கும் இன்றைக்கி பிரியாணி அடுப்புகள் பிறகு அடுப்புகள் நிறைய வீடியோஸ் வருது அது சின்ன சின்னதாக பண்ணுறாங்க ஒரு பெரிய அளவில் அந்த கம்பெனி ஈடுபட்டு கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அன்பு வேண்டுகோள் மீண்டும் சூலூரில் இந்த ஒரு உலையோட இவர் சுந்தரசா இந்த ஒரு கிளையோட நிறுத்தி விடாமல் திருப்பூர் நகர மக்கள் எங்கும் அவர் ப மிகப்பெரிய ஒரு பேட்டரி அமைத்து கல்யாண ஆடு பர்த்டே பார்ட்டி சர்ச்சு ஸ்கூலுங்களுக்கு நல்ல ஒரு பிரியாணி சர்வீஸு அவர் மக்கள் உணவு சர்வீஸு புரிய அன்பு வேண்டுகோளாக அவருடைய நிர்வாக மேனேஜர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்துக்கும் அழைத்துக்கொள்ளேன் அவரால் அதை நிச்சய முடியும் சுரன்சார் ஏற்கனவே அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி தொழிலில் மிக பிரமாண்டமான முறையில் அவர் பண்ணியிருக்காரு அதுக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளிங்க அவருடைய கம்பெனியில் பணி புரிஞ்சிருக்காங்க அத்தகைய பணியில் ஒரு தொழில் இது இருந்தாலும் இத்த சிறு தொழிலுக்குள்ளே இந்த பிரியாணி கடைங்கிறது ஒரு சிறு தொழிலுக்குள்ளே அவர் வந்து அந்த பெருமையை பாராட்டுறோம் இது இன்னும் வளரணும் வாழணும் உலகம் எங்கும் அவர் மிகப்பெரிய ஒரு பேட்டரி அமைச்சு சர்வீஸ் செய்ய வேண்டும் ஏன்னா உணவு பற்றவரை நானே இப்போ பார்த்தேன் எனக்கே சாப்பிட ஒரு கடை ஒரு ஆரோக்கியமான கடை கடைகள் கிட்டத்தட்ட நான் மெயின் ரோட்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து உள்ளே வர தெரியுமே எனக்கு இந்த பகுதியில் கடைகள் குறைவாக இருக்குது கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி இங்கே இல்லை பெரிய வாய்ப்பு இங்கே இருக்குதுன்னு தான் கருதுறேன் அதை மிகப்பெரும் மிக பிரமாண்டமாக அவங்களை அதை புரிந்து கொண்டு பயன்படுத்திக்கணும் அன்பு வேண்டுகோளாக வைக்கின்றேன் மீண்டும் இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது தனி மனித ஒழுக்கம் நீ பணம் சம்பாரிச்சா போதாது அதே மாதிரி இருக்கிற தலைவர்களும் சரி நடிகர்களும் சரி என்னை போன்ற தொழிலதிபரும் சரி நம் வாழ்ந்தால் வாழ்க்கையல்ல நம்ம வாழ்க்கை பிறருக்கு உதாரணமாக இருக்க வேண்டும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போகணும் நம்ம பணம் சம்பாரித்தா நாளைக்கு நம்ம பேரம்பேத்தியே இருக்காதுங்க இந்த மாதிரி அழிவு காலங்களில் கெட்ட பழக்கில் போயிட்டு இருந்தால் நம்ம சம்பாரிச்சு வச்ச சொத்தை சாப்பிட கூட வாரிசு இல்லாமல் போயிடும் இந்த மது பழக்கங்களால் புகையில பழக்கங்களால் கஞ்சா இது அப்படின்னு எது எதோ சொல்கிறாங்க மனம் வலிக்கிறது இதுக்கான விழிப்புணர்வு மிக விரைவில் அனைவரும் ஒன்றுபட்டு இதுக்கு பாடுபட வேண்டும் எதையும் அரசா செய்யல எதிர்கட்சி செய்யணும் அவசியம் அனைவருக்கும் இந்த பொறுப்பு உண்டு என்பதை உணர்ந்து நான் இந்த அன்பு வேண்டுகோளாக வைத்துக்கின்றேன் இந்த போதைப்பழக்கத்திலே நம் விடுதலை பெற வேண்டும் நாடு விடுதலை பெற்றது ஊல் போதை பழக்கங்கள் இருந்து நடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் இது ஒரு ஏதோ உற்சாகம் ஏதோ சாதித்து விட்டோ இறந்தால் சாராயம் உல பிறந்தாலும் சாராயம் எதுக்கு எடுத்தாலும் இன்னைக்கு குடிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு நாடு எங்கே போய் முடியும் இன்றைக்கி எத்தனை கருதரிப்பு ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்க்குறோம் ஒன்றுக்கு மேல் வேண்டாம்னு ஒரு காலத்தில் எங்கள் காலங்கள்லாம் நாங்கள் ஸ்கூல் போகும்போது சிவத்தில் நாலு பிள்ளைங்களை போட்டு நமக்கு நம் இருவர் நமக்கு இருவர்னு வரைஞ்சாங்க இப்போ நமக்கு இருவர் ஒருவர் கூட இல்லாமல் எல்லாம் கருதரிப்பு ஆஸ்பத்திரி நோக்கி போயிட்டு இருக்கிறோம் காரணம் உணவு முறை இயற்கை உணவு முறையிலேருந்து மிஸ் பண்ணுறோம் ரெண்டாவது நம்ம இந்த மாதிரி போதை அடிமையாகும் போது உயிரணுக்குகள் குறைவு ஏற்படுது அதனால் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நம்ம இருவர் நமக்கு இருவர்னு சொன்ன போர்டு போய் உங்களுக்கு குழந்தைகள் வேண்டுமே எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வாங்குங்கிற அளவுக்கு இன்றைக்கி நகரம் எங்கும் போர்டுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம் எவ்வளோ பெரிய அழிவு பாதையில் நம்ம சென்று கொண்டிருக்கிற மனிதன் இனம் உணரணும் இதுதான் என் அன்பு வேண்டுகோளாக என் வாழ்க்கை நான் வாழ்ந்தால் வாழ்க்கையில் நீ நடந்தால் அது தடம் நான் நடந்தால் அது பாடம் என்று சொல்லுவேன் நான் தடம் மதி மனதை பதிய வைத்தவன் என்று கூறுவேன் அது காரணம் உங்கள் மீது கொண்ட அன்பு நீங்கள் என் மீது கொண்ட அன்பு என் வாழ்க்கையின் உயர்வுக்கு காரணம் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை அந்த கைமார்க்காக தான் இத்தனை உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்க காரணம் தமிழக பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் உங்கள் தாய் அந்த கனவையும் உங்கள் கனவையும் செதுக்கி கொள்வதற்கு உங்கள் உள்ளமும் உடம்பும் நல்லா இருந்தால் தான் அதை செய்ய முடியும் உங்கள் பணம் மட்டுமே உங்களை செதுக்கி விட முடியாது உங்களோட உற்சாகமான உடல் ஆரோக்கியமும் உங்கள் உற்சாகமான உள்ளங்களையும் தெளியாக வைத்துக்கொள்ள அது போன்ற உணவு முறைகளையும் பழக்க வைத்துக்கொண்டு என்றைக்கும் உங்களுக்கு உதவி புரிஞ்சவில்லை ஒரு துளியும் மறக்காமல் நன்றி மறக்கக்கூடாது நமக்கு யாராவது ஒரு சின்ன உதவி பண்ணியிருந்தால் கூட அந்த மனசை காயப்படுத்திடக்கூடாது என்றைக்குமே நம்ம எவ்வளோ உச்சத்துக்கு வேணாலும் வாழ்க்கையில் வரலாம் ஆனால் நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துவீங்க நமக்கு ஒரு ஆலோசனை சொன்னவங்க எந்த வகையிலாம் நமக்கு உதவியாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் இன்றைக்கும் மறக்காமல் நம்ம வாழ்ந்தால் நம்ம மேலே சோப்பு போட்டு உடம்ப கல்லான மாதிரி இந்த எண்ணங்கள் இருந்தால் உள்ளத்தையும் கழுவி கொள்ளலாம் உள்ளத்தை எப்படி கழுவ முடியும் இதயங்களை எப்படி கழுவ முடியும் நல்ல எண்ணங்களால் மட்டுமே இதயத்தை கழுவிக் கொள்ள முடியும் வேறு கேள்வி உங்களுக்கு பத்திரிகையில் இருக்கா கெண்டு ஐம்பது ஐம்பது ஏன்னா இந்த மாதமே ஆறு கிளைகள் ஓப்பனு அதில் சிறப்பான ஒரு விஷயம் நம்ம யாழ்ப்பாணத்தில் நான் சென்று எனக்கு ரொம்ப நீண்ட நாள் அந்த பகுதியில் தொழில் புரட்சி ஏற்படுத்தவுன்னு சிவாஜி லிங்க சாரை சந்தித்து வாழ்த்துலோட கடை திறப்பலாம் இன்னைக்கு தான் அதுவும் திறப்பவிழா நான் இந்த கடை திறப்புல இருக்குது நம்மளுடைய ஸ்டாப்பும் கல்யாணம் வேறு இன்றைக்கி எல்லாம் பத்து பஞ்சு வருஷமே என்கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க அது அந்த கல்யாணம் திருமணத்தையும் முடிக்க வேண்டிய திருக்கோயிலில் முடிச்சுட்டு வந்தால் இங்கே காலத்தாமகம் ஏற்பட்டது அதனால் அந்த திறப்புல தள்ளி வச்சிருக்கிறேன் விரைவாக போயிட்டு கண்டிப்பாக நூறாவது கடையை நெருங்குற நேரத்தில் இருக்கிறவங்க தான் கருதுகிறேன் இருக்கிற தமிழர்களும் உலகமெங்கும் இருக்கிற மக்கள் அனைவரும் அதை பயில வேண்டும் சுவைப்பது மட்டும் இல்லை எல்லாரும் தொழில் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் தொழிற்குள்ளே வாங்க படிச்சுட்டோங்க படிப்புன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் சமையல் ஒன்றும் கேவலமான விஷயம் கிடையாது ஏன் பிரியாணி கூட சில பேர் காமாண்டலை தக்காளி சாதம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க தக்காளி சாத்துக்கும் பிரியாணிக்கும் ஒரே மசாலா தான் அன்பு வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவள் தக்காளி சாத்துக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு கம்மியாக இருக்கணும் ஏன்னா அதில் கறி இல்லை இதில் கறி போடுற வாசி கொஞ்சம் இஞ்சி பூண்டு இன்றைக்கி நல்ல தக்காளி சாதமே கிடையாது வேறு கலர் தான் இருக்குது அந்த மாதிரி வாசகர்களுக்கு சொல்லிக் கொள்கின்ற ஒரு தொழில் செய்வது ரொம்ப கஷ்டங்க நம்ம ஈஸியாக ஒரு விமர்சந்தரை போடலாம் பேசலாம் நமக்கு பேசுவது ஈஸின்னு சொல்லிட்டு எதையும் அப்படி ஈஸியாக பேசி மற்றவங்க மனசை காயும் அதுக்கெல்லாம் நான் சைவ்ஸ் ஆக போகிறதில்ல எனக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு யாருக்கும் எந்த குறைகளும் சரி செய்து கொள்ள வேண்டும் தான் நான் நினைப்பேன் நியாயமான விஷயங்களை சரி செய்து கொள்வோம் அது ஒரு ரொம்ப தவறான விஷயங்களை பயன்படுத்தும் போது அது உழைக்கிறவங்க மனசை காயப்படுத்தும் சமைக்கிற முதலாளி பாதிக்குதோ இல்லையோ முதல் மாதிரி சமைக்கிறோம் அந்த உழைப்பாளியுடைய மனசுக்கு காயப்படுத்தும் போல இன்னொரு விமர்ச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னை பொறுத்தவரை ஒரு தெளி சேருங்க தான் தொழில் கெட்டு போகணும்னு சொல்லி ஒருத்தனு செய்ய மாட்டேங்க நடிகர் அனலை பார்த்துருப்பீங்க ஃபேக்ட்ரியில் போய் பாருங்கள் ஃபுல்லாக அவ்வளோ நெருப்பில் வந்து செய்யக்கூடிய தொழில் வந்து யாருமே அப்படி செய்ய மாட்டோங்க கடினமான தொழில் இது யாரும் செய்ய மாட்டோம் தொழில் தெரியாதவங்க தொழில் செய்யக்கூடாது ஏன்னா ஒன்று நிறைய வளரும் போது தவறுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது எது ரொம்ப பிரகாசமாக இருக்கும் போது ஒன்று தெரியாத போது யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க ஏன் ஒரு நடிகரே எடுத்துங்க ஒரு அரசியல்வாதியே எடுத்துங்க அவர் மக்கள் மத்தியில் ஃபேமஸாக இருந்து ஒன்றை செஞ்சிட்டா உடனே அது அன்றைக்கி நியூஸ் பயங்கரமாக இருக்கும் அதே யாரும் தெ தெரியாதவங்க அதை விட பயங்கரமாக செஞ்சுருப்பாங்க அவனை பற்றி யாரும் நியூஸ் போட மாட்டாங்க அதனால பிரியாணிங்கிறது ஒரு புரட்சியாக போய் இன்றைக்கி போன உடனே அது ஒரு தோசை கூட ஊற்றி கொடுப்பாங்க போனோடனே தட்டிலேருந்து எடுத்து குயிக்க கொடுத்தாடுறாங்க உடனே அதுலேயும் முட்டையும் கிடைச்சிடுது ஒரு புரோட்டின்கான பீஸு ஒரு சுவையான இஞ்சி பூண்டு மசாலா கலவி மசாலாவோட கொடுக்குற ஒரு நூற்றம்பது ரூபாய்லேருந்து எங்களை மாதிரி பிராண்டல் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்லேருந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது ஒரு சாப்பாடு ஒரு மட்டன் குறை வாங்கினா ஐநூறுவாய்க்கு போயிடும் பில்லு அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஈஸியானதாக இருக்குது இன்றைக்கி பிரியாணி அது விழிப்புணர்வு வந்து தமிழகத்தில் தான் அதிகம் நம்ம பிரியாணி பண்ணுறோம் அடுத்து ஹைதராபாத்தில் இருக்குது கொஞ்சம் கேரளா நார்த்து சைடெல்லாம் எல்லாம் குறைவு தான் இதோடைய வளர்ச்சி தமிழகத்தை பொறுத்தவரை தானே தடவை உலக அளவில் கிடையாது உலகளவில் அது யாரும் தொட்டு கூட பார்க்க முடியல ஏன்னா அதோடைய கஷ்டங்கள் அப்படி இஞ்சி பூண்டை க்ளீன் பண்ணுவது தக்காளி வெட்டு வெங்காயம் வெட்டுவது இதை நீங்கள் ஜாக்லேட்லாம் சர்க்கரை கொட்டி பட்டரை போட்டு ரெடி பண்ணிடுவாங்க வெளிநாட்டில் இது கூட வர முடியாது அப்படி ஈஸியாக விலகரைங்க கூட இதுக்கான டிமாண்ட்ஸ் இன்னும் இருக்குது பிரியாணி இன்னும் வளரும் உலகையே ஆளுமை பண்ணோம் இதை முறையான மசாலா பொருட்களை கொடுத்து சாப்பிடும்போது அது அளவோடு சாப்பிடும் போது சரிமான சத்தியம் உண்டு உடம்புக்கு இன்றைக்கி இந்தியாவில் தொண்ணூறு சதவீத பிள்ளைகள் ஊட்டச்சத்து இல்லைங்கிறது எவ்வளோ பேருக்கு எனக்கு நினைத்ததில்லை இன்றைக்கி அது சிக்கனில் இருக்கிற புரோட்டீனும் முட்டையில் இருக்கிற ப்ரோட்டீனும் தேவைப்படுது அடுத்த ப்ரோட்டீன் நமக்கு மில்கில் கிடைக்குது அதுக்கான வளர்ச்சி பிரியாணி இன்னும் வளர்ச்சி அடைங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை இது குறைவு நீங்கள் சொன்னது போல என்னால் ஒட்டுக்கொள்ள முடியாது இது தமிழகத்தை வச்சு நீங்க பேசுறீங்க இது பிரியாணியின் தாயகம் அதனால சொல்றீங்க இது உலக இன்னும் வளரணும்